ஹரே கிருஷ்ணா. உயிரிலிருந்து உயிர் தோன்றுகிறது பாகம் இருபத்தாறு, அத்தியாயம் ஒன்பது, ஒன்பதாவது காலை உலா, அதன் தொடர்ச்சி. உரையாடலின் தலைப்பு அறியாமையை அறிவாலும் வாதத்தாலும் போராடுதல். மாணவன் கூறுகிறார், கம்யூனிஸ்டுகள் நாஸ்திகர்களாக இருந்தது வியட்நாம் போருக்கான காரணங்களில் ஒன்று என்று சிலர் கூறுகின்றனர். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், நாமும் நாஸ்திகர்களை பிரச்சாரத்தின் மூலம் கொல்ல தயாராயிருக்கிறோம். ஆம், அவர்களது அறியாமையை பிரச்சாரம் எனும் வாள் கொண்டு கொல்ல தயாராயிருக்கிறோம். டாக்டர் சிங் கேள்வி கேட்கிறார், இது புதியதொரு போர் முறையா? ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், இல்லை, அறிவார்ந்த தர்க்கங்களை கொண்டு எதிர்ப்பது எப்போதுமே இருந்திருக்கிறது. வாழ்க்கை சரீரத்தின் அடிப்படையிலேயே அமைந்துள்ளது என்ற எண்ணம் மிருக இனத்திற்குரியது ஆகும். சரீரத்தின் அடிப்படையில் வாழ்பவன் மிருகத்தை விட சிறந்தவன் அல்ல எனப்படுகிறது. ஏனெனில் மிருகம் பருப்பொருளை பற்றியும் ஆத்மாவை பற்றியும் ஒன்றும் அறியாது. அறிவற்ற மிருகம் பேசும்போது அறிவுள்ளவன் அத்தகைய அர்த்தமற்ற பேச்சை கேட்டு எள்ளி நகைக்கிறான். ஏனெனில் மிருகத்தனமான அவ்வார்த்தைகளில் எவ்வித அறிவும் இல்லை. மாணவன் கேட்கிறார், ஆனால் மிருகங்கள் சில கோட்பாடுகளின் அடிப்படையிலாவது வாழ்கின்றன. அவை அனாவசியமாக ஒரு உயிரை போக்குவது இல்லை. தேவை என்னும் போதே உணவு உட்கொள்கின்றன. ஆனால் மனிதனோ தேவை இல்லாமலேயே உயிரை போக்குகிறான், உணவு உட்கொள்ளுகிறான். ஆகையால் ஒரு வகையில் மனிதர்கள் மிருகங்களை விட தாழ்ந்த நிலையில் உள்ளார்கள் அல்லவா? ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆகையால் தான் நாம் மிருகங்களை விட அதிக அளவில் துன்புற வேண்டியுள்ளது. கிருஷ்ண உணர்வு இயக்கம் உணர்ச்சி வசப்பட்டதொரு போலியான மத இயக்கம் அல்ல. அது மனித குலத்தின் துயரங்களை துடைப்பதற்கென ஏற்பட்ட விஞ்ஞான பூர்வமான இயக்கமாகும். டாக்டர் சிங் கூறுகிறார், விஞ்ஞானிகளும் மற்றும் சிலரும் இப்பிரபஞ்சத்தில் நிகழும் நிகழ்ச்சிகள் அனைத்தும் தற்செயலானவை என்று கூறுகின்றனர். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், அப்படியானால் இதை பற்றி அவர்கள் எழுதும் புத்தகங்களும் தற்செயலானவைதானா? கரந்தாதாசா என்பவர் கூறுகிறார், புத்தகங்களும் தற்செயலாகத்தான் எழுதப்படுகின்றன என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஸ்ரீல பிரபுபாதா கேட்கிறார், தற்செயலாக எது வேண்டுமானாலும் எழுதப்படலாம் என்றால் அதில் அவர்களது கெட்டிக்காரத்தனம் என்ன இருக்கிறது? டாக்டர் சிங் கூறுகிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நோபல் பரிசு பெற்ற பிரெஞ்சு விஞ்ஞானியான டாக்டர் ஜே மோனாட் அனைத்தும் தற்செயலாக ஏற்பட்டதென்றும் சில இரசாயனங்கள் தற்செயலாக கலந்ததனால் அடிப்படை உயிர் கூறுகள் தோன்றியது என்றும் கூறுகிறார். ஸ்ரீல பிரபுபாதா கேள்வி எழுப்புகிறார், ஆனால் இரசாயனங்கள் எங்கிருந்து வந்தன? டாக்டர் சிங் கூறுகிறார், அவரது கருத்துப்படி ரசாயனங்களும் தற்செயலாக உண்டானவையே. தேவைப்படும் போது ரசாயனங்களின் கூறுகள் தம்மை மாற்றி அமைத்துக் கொள்கின்றன என்கிறார்.
ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், அனைத்தும் தற்செயலாக நடைபெறும் போது தேவை எவ்வாறு ஏற்படும்? தேவை, தற்செயல் ஆகியவற்றை பற்றி அவர்கள் எப்படி ஒரே சமயத்தில் பேசலாம்? இது அர்த்தமற்ற பேச்சாகும். அனைத்தும் தற்செயலாக நடைபெறுவதனால் குழந்தைகளை ஏன் பள்ளிக்கு அனுப்ப வேண்டும்? வளர்ந்தபடி வளரட்டும் என்று விட்டுவிடலாமே. நான் ஒரு சட்டத்தை மீறிவிட்டு அது தற்செயலாக நடந்துவிட்டது என்று கூறினால் என்னை மன்னிப்பார்களா என்ன? டாக்டர் சிங் கேள்வி எழுப்புகிறார், குற்றங்கள் அறியாமையின் காரணமாக ஏற்படுவதா? ஸ்ரீல பிரபுபாதா பதில் அளிக்கிறார், ஆம், அறியாமைதான் காரணம். மாணவன் கூறுகிறார், வயலினை போன்றதொரு அழகான இன்னிசை கருவி தற்செயலாக ஏற்பட்டதென்பது நிச்சயமாக முட்டாள்தனமான பேச்சேயாகும். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆம், இத்தகைய அயோக்கியன் மதிக்கப்படுகிறான் என்றால் அது மிகவும் வருந்தத்தக்கதே. முட்டாள்தனமாக பேசிவிட்டு மரியாதையும் பெறுகிறான். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் அத்தியாயம் பத்து, பத்தாவது காலை உலா என்பதை பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.